ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chitra_powrnami Sathyanarayanar பிரசாதமாக நான் ஸ்ட்ராபெர்ரி கேசரியும் நீர் உருண்டை, அதாவது உப்பு உருண்டை வந்து அவலில் செஞ்சுருந்தேங்க. அதுவும் அவலில் தான் பண்ணியிருந்தேன், இதுவும் அவலில் தாங்க பண்ணியிருந்தேன். ரெண்டுமே நல்லா வந்திருந்ததுங்க. டேஸ்ட்லாம் அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சத்தியநாராயணரை வணங்குங்க. நாட்டு நலனுக்காகவும் வேண்டுதல் வைக்கப்பட்டதுங்க. நீங்களும் வணங்கி வரம் பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel. Strawberry kesari செய்வதற்கு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்ட்ராபெர்ரி பழங்களை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இலையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைக்கணுங்க. ஸ்ட்ராபெரியை இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க நறுக்கி. இதை இப்போ தண்ணி சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க தண்ணி சேர்த்தி. இப்போ வாங்க அவல் வச்சு நம்ம செஞ்சிடலாம் கேசரி. அவல் வச்சு நம்ம வந்து strawberry kesari பண்ணலாங்க. நைஸ் அவல் இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து பொடிச்சிட்டு வந்துடலாங்க. மூணு ஈராக அரைச்சி இவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இது கேசரின்னு சொல்கிறத விட அல்வா ஸ்ட்ரக்சரில் வருங்க. செஞ்சு காட்டுறேங்க. ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை வந்து அதில் போட்டு வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அவல், நைஸாக அரைச்ச அவலை வந்து சேர்த்திக்கோங்க. அரைச்சி வச்ச அவலை சேர்த்தி நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் நெய்யிலேயே. சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். வாசனை வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெர்ரி அரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாங்க. வாசனை வருதுங்க. இப்போ ஸ்ட்ராபெர்ரி சேர்த்திக்கலாம். இப்போது ஸ்ட்ராபெர்ரி அரைச்சி வச்சதை சேர்த்தியாச்சுங்க. இப்போ நல்லா கிண்டலாங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கலாங்க. வேறு எதுவும் தண்ணி சேர்க்காதீங்க. சர்க்கரை கொட்டி கிளறுங்க. முக்கால் கப் சர்க்கரைங்க. இந்த கப்பில் முக்கால் கப் சர்க்கரைங்க. கிளறுங்க. இப்போ சர்க்கரை கொட்டினோன்னா கொஞ்சம் இலகி வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க.
strawberry kesari ரெடிங்க. அவல் உப்பு உருண்டை செய்ய கெட்டி வெள்ளை அவல் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. மூழ்கிற அளவு தண்ணி விட்டு ஊற வைங்க. ரெண்டு மூணு வாட்டி அந்த நெல் ச குப்பை சத்தெல்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணியாச்சுங்க. வாஷ் பண்ண வாட்டி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இவ்வளோ போதுங்க தண்ணி. மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதுங்க. ஊறட்டுங்க, ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அவல் நல்லா ஊறிடுச்சிங்க பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் துருவி வச்சதையும் உப்பு ஒரு ஸ்பூனையும் கால் சில்லு துருவுனதுங்க. அதுக்கப்புறம் உப்பு ஒரு ஸ்பூனையும் சேர்த்து பிசைஞ்சிடலாங்க. இப்போது தேங்காயும் ஒரு ஸ்பூன் உப்பும் கலந்ததில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவை சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகுங்க. நல்லா பிசைங்க. இப்போது தாளித்து உருண்டை பிடிச்சிடலாங்க. உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுக்கணுங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் பால் பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டிடலாங்க. தாளிச்சாச்சுங்க. இப்போ இதில் கொட்டி கிளறி உருண்டை பிடிச்சி நம்ம வந்து வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாங்க. உப்பு உருண்டைகளை இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சுங்க இட்லி பானையில். ஒரு பத்து நிமிஷம் இண்டக்ஷன்லையாக இருந்தாலும் கேஸ்லையாக இருந்தாலும் பத்து நிமிஷம் வச்சு இறக்கிடலாங்க. வாங்க எப்படி வெந்து வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, வேத்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, உப்பு உருண்டை ரெடிங்க. வாங்க சாமி கும்பிட்றலாம். இன்றைக்கி சத்தியநாராயண பூஜைங்க, பௌர்ணமிங்க, சித்ரா பௌர்ணமிங்க.